இனிய வணக்கம். அருள்மிகு ஆலமரத்தம்மன் திருக்கோவில், மயிலாடி. அர்ச்சகர் என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா, யாக குண்டு பார்த்தீங்களா, யாகசாலை பண்ணுறது அதெல்லாம் மறுபடி புதுசாக சரி பண்ணிகிட்ருக்காங்க. கோவில் கொடை விழா முடிஞ்சுதா, அந்த நேரத்தில் பூக்குழி வைக்கிறதுக்கான இடமாட்டு இதை தேர்வு பண்ணினோமா, அதெல்லாம் எடுத்துட்டோம். மறுபடி அதை சரி பண்ணிகிட்ருக்காங்க. அடிக்கடி கோவிலில் யாகம் பண்ணுறதுக்கு தேவையானது. அர்ச்சகர் கொஞ்சம் பாருங்களேன். ஆ ரைட் ரைட், அழகு அழகு. நாகம்மா உத்தரவு கொடுக்குறாங்க, நல்லது. நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்களா, நாளைக்கு ஆடி அமாவாசை. முன்னோர்களுக்கெல்லாம் திதி கொடுப்பாங்க, வாழ்ந்தவங்களுக்கு திதி கொடுப்பாங்க. அந்த மாதிரி கொடுக்கறது நல்லது அப்படின்னு சொல்லுறாங்க. யாராகிலும் முன்னோர்களுக்கு திதி கொடுக்கணுமானா அதை தவறாமல் செய்கிறது, கடைப்பிடிக்கிறது நல்லது. அவங்களோட ஆன்மா நம்மளை நல்லா வாழ்த்துவாங்க அப்படிங்கிறது ஐதீகம். அதை ஏன் செய்யாத விடுறோம்? சரிவர செஞ்சுருங்கோ. கிடைக்கிற புண்ணியத்தை நிறைவாக வாங்குவோம், அது நல்லதாகவே அமையட்டும். இயற்கை அழகு எவ்வளோ அழகாக இருக்குது தெரியுங்களா? சாயங்காலம் ஆயாச்சா, குளம் நிறைய தண்ணி இருக்கிறது, காற்று நல்லா வருது. பார்க்கும்போதும் இதை ரசிக்கிறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. நிறைவு.